Jai Bhim! Jai Bhim! Jai Bhim!
Jai Bhim! Jai Bhim! எல்லாருக்கும் வணக்கம். இங்க புரட்சியெல்லாம் பேச முடியாது. புரட்சி செய்யறதுக்கான வேலையை தான் இப்போ செய்ய முடியும் எங்களால். நிறைய வேலை இருக்குது எங்களுக்கு. எங்கள் அண்ணியோட சேர்ந்து பயணிக்க நாங்கள் எல்லாரும் தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து கிராமங்களில் போய் சொல்லுங்கள், நாம் இன்னும் விடுதலை பெறாமல் அடிமைகளாகவே இருக்கிறோம். நாம் இன்னும் அதிகார வர்க்கத்துக்கு அடிமைகளாக இருக்கிறோம், வர்ணாசிரமத்திற்கு அடிமையாக இருக்கிறோம். நாம் தொடர்ந்து பல சாதிகளுக்கு அடிமையாக இருக்கிறோம். அதெல்லாம் உடைக்கணும்னா அவங்க கிட்ட நாம தான் டிஸ்கஷன் பண்ணணும், நமக்கு சாதி இல்லை அப்படின்னு. தொடர்ந்து பேசுவோம், ஜனநாயகத்தை நிலைநாட்டுவோம். இந்த நினைவேந்தல் வழியாக பல்வேறு தரப்பு மக்கள் சாதியை மறந்து, மதத்தை மறந்து, இன உணர்வுகளை துறந்து மனித நேயத்தோடு மட்டுமே இங்கே கூடியிருக்கிறோம். இதை தொடர்ந்து பல்வேறு வழிகளில் நாம் இதை செயல்படுத்தணும். அதுக்கு இங்கே வந்திருக்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ஜெய் பீம்! ஜெய் பீம்! ஜெய் பீம்!
Jai Bhim! Jai Bhim! Jai Bhim!